இசை மற்றும் பாடல் காப்புரிமை குறித்த சர்ச்சைக்கு பதில் அளிக்கும் வகையில் இசையமைப்பாளர் இளையராஜா வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதனை தற்போது பார்க்கலாம்.
எல்லோருக்கும் வணக்கம். நான் தினமும் கேள்விப்படுறேன், என்னை பற்றி ஏதோ ஒரு வகையில் இது மாதிரியான வீடியோக்கள் நிறைய வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு செய்தியை வேண்டியவர்கள் சொல்லுவாங்க. நான் இதில் எல்லாம் கவனம் செலுத்துறதில்லை. ஏன்னா மற்றவங்களை கவனிக்கிறது என்னுடைய வேலை இல்லை, என்னுடைய வேலையை கவனிக்கிறது என்னுடைய வேலை. நான் என் வழியில் ரொம்ப க்ளீனாக சுத்தமாக போயிட்டுருக்கேன். நீங்கள் என்னை வாழ்த்தி கொண்டிருக்கிற நேரத்தில் கடந்த ஒரு மாதத்தில் ஒரு சிம்பனியை எழுதி முடித்து விட்டேன். இங்கே ஃபிலிம் சாங்ஸையும் எடுத்துட்டு இடையில இருக்கக்கூடிய சில இடங்களுக்கும் விழாக்களுக்கும் சென்று தலையை காட்டிவிட்டு இதெல்லாம் நடந்து கொண்டிருந்தாலும் ஒரு சிம்பனியை 35 நாட்களில் முழுவதுமாக 4 மூமெண்ட்ஸ் உள்ள சிம்பனியை, சிம்பனினா என்னவோ அதை எழுதி முடித்து விட்டேன் என்ற சந்தோஷமான செய்தியை, எனக்கு சந்தோஷமான செய்தியை நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். ஏனென்றால் ஃபில்ம் மியூசிக்கு வேறு, பேக்ரவுண்ட் மியூசிக்கு வேறு, இதெல்லாம் அதில் ரிஃப்ளெக்ட் ஆச்சுன்னா அது சிம்பனி கிடையாது. அதனால் அது ஒரு பியூர் சிம்பனியாக எழுதி முடித்திருக்கிறேன் என்பதை உங்களுக்கு, ரசிகர்களுக்கு, என்னுடைய ரசிகர்களுக்கு உற்சாகமான இந்த செய்தியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் மகிழ்ச்சியோடு. எல்லோரும்.
இசை மற்றும் பாடல் காப்புரிமை குறித்த சர்ச்சைக்கு பதிலளிக்கும் வகையில் இசையமைப்பாளர் இளையராஜா வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதனை தற்போது பார்த்தோம். இது குறித்த விவரங்களை வழங்குவதற்காக பொறுப்பாசிரியர் மகேஸ்வரன் இணைப்பில் இருக்கிறார். மகேஸ்வரன், இளையராஜாவின் இசை அதற்கு காப்புரிமை குறித்த அந்த சர்ச்சைக்கு பதிலளிக்கும் வகையில் அவர் ஒரு வீடியோவை தற்போது வெளியிட்டிருக்கிறார். அதில் சில விளக்கங்களை அளித்திருக்கிறார். அந்த சர்ச்சை என்ன, அது குறித்தும் இளையராஜா தற்போது வெளியிட்டிருக்கிறார், அதற்கான பதிவு குறித்தும் சொல்லுங்க.
சரவணன், அந்த சர்ச்சைகள் குறித்து விவாதங்கள் குறித்து நேரடியாக இளையராஜா தற்பொழுது குறிப்பிடவில்லை. ஆனால் கடந்த சில நாட்களாகவே இசையமைப்பாளர் இளையராஜாவினுடைய பாடல்களுக்கான காப்பிரைட் அது உரிமம் குறித்தும் ஒரு விழாவிலே தமிழ் திரைப்பட பாடலாசிரியர் கவிஞர் வைரமுத்து ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். ஒரு பாடலுக்கு இசை முக்கியமா மொழி முக்கியமா என்கின்ற சொல்லப்பட்டு இரண்டுமே மிக முக்கியமாக இருக்கு. ஒரு இடத்திலே மொழி ஆளுமை செலுத்தும், ஒரு இடத்திலே இசை ஆளுமை செலுத்தும். இதை புரிந்தவர்கள் ஞானியாக இருப்பார்கள், புரியாதவர்கள் அஞ்ஞானியாக இருப்பார்கள் என்ற ஒரு கருத்தை வைரமுத்து தெரிவித்தார். அவர் மறைமுகமாக இளையராஜாவைத்தான் குறிப்பிடுகிறார் என்று சிலர் கருதி கவிஞர் வைரமுத்துக்கு எதிராக நான் கருத்துக்களை ஒரு பக்கம் சொன்னார்கள். வைரமுத்துக்கு ஆதரவாகவும் இளையராஜாவுக்கு ஆதரவாகவும் பல்வேறு தரப்பினரும் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்து வந்தார்கள். திரைப்பட பாடலாசிரியர்களும் மொழியினுடைய ஆளுமை குறித்தும் மொழியுடைய முக்கியத்துவம் குறித்தும் அதே நேரத்திலே மொழியும் இசையும் இணைந்து ஒரே நேரத்திலே பயணிக்கின்ற பொழுது சிறந்த பாடல் கிடைக்கின்றது என்பதெல்லாம் பல்வேறு விதமான கருத்துக்கள் சமூக வலைதளங்களிலே இந்த கருத்துக்கள் குறித்து விவாதங்களும் ஏற்பட்டன. வைரமுத்துனுடைய கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து கண்டனம் தெரிவிக்கின்ற வகையில் இளையராஜாவுடைய சகோதரரும் இசையமைப்பாளரும் கவிஞருமான கங்கை அமரனும் தன்னுடைய கண்டனத்தையும் வைரமுத்துக்கு எச்சரிக்கை விடுக்கின்ற வகையிலையும் அவர் பேசியிருந்தார். அதுவும் விவாத பொருளாக இருந்த சூழலிலே இன்றைய தினம் சமூக வலைதள பக்கத்திலே முகநூல் மற்றும் ட்விட்டர் எக்ஸ் பக்கத்திலே இளையராஜா ஒரு கருத்தை தெரிவித்திருந்தால் இன்று மாலை 6 மணிக்கு ஒரு முக்கிய செய்தி வெளியிடப் போகிறேன் என்று தெரிவித்தார். அதன்படி தற்போது ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்கிறார். அந்த வீடியோவிலே என்னை பற்றி கடந்த சில நாட்களாக வருகின்ற தகவல்கள், வீடியோக்கள் குறித்து அந்த செய்தியை என்னிடம் என்னுடைய நண்பர்கள் தெரிவிக்கிறார்கள். அது போன்ற செய்திகளை பற்றி நான் கவலைப்படுவதில்லை. பிறர் என்ன செய்கிறார்கள் என்பதை கவனிப்பதும் என்னுடைய வேலையில்லை. திரைப்பட இசை பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு இடையே ஒரு மாத காலத்திற்குள் ஒரு சிம்பனியை எழுதி முடித்துள்ளேன். இதை என்னுடைய ரசிகர்களுக்கும் எனக்கு மகிழ்ச்சியான செய்தி, என்னுடைய ரசிகர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி, இதை நான் மகிழ்ச்சியோடு வெளிப்படுத்துகிறேன் என்று தெரிவித்திருக்கிறார் சரவணன்.